பள்ளியினுடைய முதல்வர் திருமிகு எம் பொற்செல்வி மேடம் அவர்களை அன்போடு அழைக்கின்றோம். படைப்பூக்க விருது பெறுபவர் திருமிகு ஜா. தீபா அவர்கள். படைப்பூக்க விருது பெற்று நம்மை மகிழ்விப்பவர் ஜா. தீபா அவர்கள்.
படைப்புக்கு விருதினை ஏற்று மகிழ்வித்த திருமிகு ஜா. தீபா அம்மையார் அவர்களை அன்புடன் அழைக்கின்றோம் ஏற்புரை வழங்குவதற்காக.
அனைவருக்கும் வணக்கம். எங்கள் ஸ்கூலில் ஒரு பழக்கம் உண்டு. சரியாக ஒரு சப்ஜெக்ட் படிக்கலை அப்படின்னு சொன்னால் அந்த சப்ஜெக்டில் வர டீச்சர் வந்து அந்த பசங்களை முன்னாடி உட்கார வைப்பாங்க, எங்கள் மாணவிகளை. நான் வந்து முன்னாடி உட்கார்றதுக்கு, முதல் பெஞ்சில் உட்கார்றதுக்கு எனக்கு ஒரு தயக்கமும் பயமும் உண்டு. அதனாலேயே கொஞ்சம் சுமாராக படிச்சிருவேன். ஏன் பயம் அப்படின்னா, முன்னாடி உட்காந்தா நம்மளுக்கு தெரியும் டீச்சரையே பார்த்துட்டு இருக்கணும், அவங்க சொல்கிறதையே கேட்கணும். பின்னாடி உட்காந்துருந்தா கொஞ்சம் கதை பேசலாம், ரஃப் நோட்டில் படம் வரையலாம். நேற்று பார்த்த முன் பார்த்த நம்ம ரெண்டு பேர் நண்ப தோழிகளுக்கு நடுவில் கொஞ்சம் தான் இடைவெளி இருந்திருக்கும். ஒரு எட்டு மணி நேரம் ஒன்பது மணி நேரம் இடைவெளி தான் இருந்திருக்கும். ஆனால் நம்மளுக்கு பேசுறதுக்கு நிறைய கதைகள் இருக்கும். அதனால நம்ம பேசிக்கிட்டே இருப்போம். நான் அதிகம் வெளியில பேசுறதுக்கு எனக்கு கூச்சம் உண்டு. ஆனால் ஃப்ரெண்ட்ஸ் கிட்ட நிறைய பேசுவேன். ஒரு நாள் எங்கள் மிஸ் என்னை கூப்பிட்டு, அங்கேயே பேசிக்கிட்டு இருக்கேன், இங்கே வந்து முன்னாடி வந்து நீ என்ன பேசினேங்கிறத சொல்லு அப்படின்னாங்க. முதல் நாள் ஒரு படம் பார்த்துட்டு வந்திருந்தேன், அதை பற்றி தான் பேசிக்கிட்டு இருந்தேன். முந்தின நாள் வந்து படம் அதை பற்றி நீ பேசியே ஆகணும்னுட்டாங்க. எனக்கு வந்து வேற என்ன சொல்றதுன்னு தெரியல. சினிமா பார்த்தேன், அதை பற்றி பேசினேன். சரி அதோட கதையை சொல்லிங்க வந்து அப்படின்னாங்க. ஒரு வகுப்புல, அதுவும் ரொம்ப கட்டுப்பாடான ஒரு பள்ளியில ஒரு சினிமாவை பற்றி பேசுறது அப்படிங்கிறதே எனக்கு ஒரு பெரிய ஒரு பெரிய பயமா இருந்தது. ஆனாலும் அப்படி இப்படி அந்த கதையை சொல்லி முடிச்சிட்டேன். அவ்வளோதானே, முடிஞ்சது தானே, சரி போய் உட்காரு அப்படின்னாங்க. ஆனால் அந்த கதையை நான் நல்லா சொன்னேன் அப்படின்னு ஃப்ரெண்ட்ஸ் நிறைய பேர் பாராட்டினாங்க. மிஸ் தனியாக கூப்பிட்டு சொன்னாங்க, இவ்வளோ உங்ககிட்ட ஏதோ ஒன்று இருக்கு, நீ நல்லா கதை சொல்லுத அப்படின்னு என்கிட்ட சொன்னாங்க. ஒரு மிஸ் எனக்கு சொன்ன அந்த ஒரு வார்த்தை என்னை பல விதங்களில் பல இடங்களில் கொண்டு சேர்த்தது. ஆச்சரியம் என்னன்னா, இங்க ஒரு ஸ்கூலே உங்களை அப்படி சொல்லுது. இந்த ஸ்கூல்ல நான் இரண்டாவது முறை பேசுறேன். முதல் முறை வந்து சினிமாவுக்காக வந்து ஒரு முறை நான் பேசியிருக்கேன், உலக சினிமாக்கள் குறித்த ஒரு உரை. அந்த உரையிலையும் நான் சொன்னேன், ஒரு ஸ்கூல் வந்து சினிமாவை பற்றி பேசுறத வந்து கட்டுப்பாடாக வைத்திருக்கிற இந்த சூழல்ல வந்து பேசுங்க, சினிமாவை பற்றி நல்ல சினிமாவை அறிமுகம் செய்யுங்கன்னு சொல்கிற பள்ளி இருக்கிறதுங்கிறது ரொம்ப ஆச்ச ஆச்சரியமான ஒன்று. இன்னொரு முறை ஒரு கலந்துரையாடலின் போது சில மாணவர்கள் அவர்கள் வாசித்த எழுத்தாளர்களினுடைய பட்டியலை சொல்லும் போது ரொம்ப ரொம்ப ஆச்சரியமாக இருந்தது. அவங்க வந்து ஒன்பதாம் வகுப்பு படிக்கிற மாணவ மாணவிகள். பிரபஞ்சனை அவர்களுக்கு தெரிந்திருந்தது, எஸ் ராமகிருஷ்ணன் அவர்களை தெரிந்திருந்தது, சூடாமணி அவர்களை அவர்களுக்கு தெரிந்திருந்தது, லட்சுமி அவர்களை தெரிந்திருந்தது. மிக ஆச்சரியமான ஒன்றாக இருந்தது. இது மாதிரியான ஒரு பள்ளி ஒரு விருது தருகிறார்கள் அப்படிங்கிறது நிச்சயம் மகிழ்ச்சி என்பதை விட மிக பொறுப்புணர்வு கொண்டதாக எனக்கு இருக்குது. இந்த பொறுப்புணர்வை நான் கடைசி வரைக்கும் எடுத்துட்டு போகணும் அப்படிங்கிறதான் இந்த தருணத்துல நான் நினைக்கிறேன். சிலருக்கு நன்றி சொ நன்றி சொல்லணும். என்னுடைய குடும்பத்தினருக்கு நன்றி சொல்லணும்.
இங்கு வந்து எப்பொழுதுமே சொல்றது, ஒரு பெண் எழுத வருவது அப்படிங்கிறது ரொம்ப கிளீஷையான வார்த்தையா இருக்கும். ஒரு பெண் எழுத வருவது என்பது அந்த பெண் மட்டுமே எழுதுவது அல்ல, அது பலரினுடைய கனவு, பலரினுடைய சிந்தனை. அதை ஒரு பெண் கொண்டு வந்து இந்த சமூகத்தில் சேர்க்கிறாங்க அப்படிங்கும் பொழுது அந்த குடும்பம் மிக ஒத்துழைப்பு தர வேண்டிய இடத்தில் இருக்குது. அந்த ஒத்துழைப்பை எனக்கு தருகிற என்னுடைய குடும்பத்தினருக்கு என்னுடைய நன்றிகள். ஏன்னா எப்போதுமே வந்து நம்ம வந்து நல்லா தான் போயிட்டுருக்கோம், நம்ம வந்து இன்னும் எனர்ஜியாக தான் இருக்கோம் நம்மளுடைய துறை சார்ந்து. என்னுடைய துறை வந்து எழுத்தும் பேச்சும் தான். பேச்சுனா என்னுடைய துறை சார்ந்து பேச வேண்டியது. அதற்கு வந்து எப்போதுமே ஒவ்வொரு நாள் இரவும் வந்து எனக்கு நம்பிக்கை அளிக்கிறேன். நல்லா ஒவ்வொரு நாளும் கதை சொல்லி தூங்க வைக்கும் பொழுது எனக்கு ஒரு நம்பிக்கை வரும். என் குழந்தைகளுக்கு கதை சொல்லி அவங்க வந்து தூங்கிட்டாங்கன்னா நாம இன்னும் வந்து ஓடிக்கிட்டு தான் இருக்கோம் அப்படின்னு. அந்த குழந்தைகள் முன்பாக இந்த விருதினை எனக்கு பெற்றது ரொம்ப ஒரு மகிழ்ச்சி. என்னுடைய தோழிகள் வந்திருக்கிறாங்க சென்னையிலேருந்து, அவர்களுக்கு என்னுடைய நன்றி. இதோட இந்த விருதுக்கு என்னை தேர்ந்தெடுத்த தேர்வாளர்கள், விருது தேர்வாளர்கள் அவர்களுக்கும் இந்த பள்ளி தோழர் சொன்னது போல முதலிலிருந்து தொடர்ந்து அந்த ஃபாலோ அப் வச்சுட்டு இங்கே வந்து நின்று பேசுகிற வரைக்கும் அவர்கள் கொடுக்கிற நீங்கள் கொடுக்கிற அந்த விருந்தோம்பலுக்கு என்னுடைய நன்றி. இந்த இயற்கைக்கு என்னுடைய நன்றி. ஒன்றே ஒன்று சொல்லணும், திருநெல்வேலியிலிருந்து வாசுதேவநல்லூர் அப்படிங்கிற ஒரு கிராமத்திலிருந்து வந்திருக்கிறேன் நான். இன்னும் போக வேண்டிய தூரம் அதிகம் எனக்கு தெரியும். ஆனால் வந்த பாதை திரும்பி பார்க்கும்போது எனக்கு ஒன்றே ஒன்று தோணும், வாய்ப்புகள் வந்தால் தவற விடாதீங்க. நல்ல வாய்ப்புகள் வந்தா, இல்லை அதை மீறி தவற விட்டுட்டோம் தோணுச்சுன்னா அதுக்காக வருத்தமும் படாதீங்க. நல்ல வாய்ப்புகள் வரும். வாய்ப்பே வரலை அப்படின்னா உருவாக்கிடுங்க. இவ்வளவுதான். நன்றி.
ஏற்புரை வழங்கிய திருமிகு ஜா. தீபா அம்மையார் அவர்களுக்கு நன்றி உரித்தாக்கிக் கொண்டு.